நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தனம் இருக்காங்கல்ல, தனம் வந்து கதிரை வந்து லவ் பண்ணுறதா சொல்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா மாயா வந்து அதிரடியாக வந்து காசு வெட்டி போடுறதை வந்து தடுக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம கதிர் தனம் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தனம் வந்து அதிர்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து கதிர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சாரி தனம், என்னை மன்னிச்சிரு, என்ன இருந்தாலும் வந்து நான் வந்து தப்பு எதுவுமே பண்ணலை, இருந்தாலும் எனக்காக வந்து அத்தை போய் ஸ்டேஷனில் இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, ஆனால் வந்து உனக்கு தான் என்னை பிடிக்காத, இருக்கட்டும், இன்றைக்கி வேறு வந்து மாமா வந்து காசு வெட்டி போடுறதுக்கு போயிட்டாரு, அவர் வெட்டி போட்டால் உனக்கு சந்தோஷம்தான், நீ வேறு ஆல்ரெடி வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேல, எப்படியாவது வந்து ஒரு மாதத்தில் என்னை விட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேல, இனிமேல் வந்து நான் போகலைனாலும் இங்கே வந்து யாரும் நம்மளை சேர்ந்து வாழ வைக்க போகிறது கிடையாது, இன்றைக்கி காசு வெட்டி போட்டு இன்றைக்கி வந்து என்னை அனுப்பி வச்சுருவாங்க, அது மட்டும் இல்லாமல் நான் ஆசைப்பட்டது என் வாழ்க்கையில் கிடைச்சதே இல்லை, அப்பா அம்மா எனக்கு இது இருந்தாங்க, அவங்க கூட சந்தோஷமாக இருக்க முடியல, அதுக்கடுத்து வந்து இங்கே பார்த்தா மாமா என்னை வந்து பிள்ளை போல் பார்த்துக்கிட்டாரு, இப்போ அவர் எனக்கு எதிராக இருக்கார், நான் அவங்கள சேர்ந்து வாழணும்னு நினச்சேன், அதுவும் என்னால் முடியலை, அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நானும் போகிறேன், நான் போனால் தான் அந்த குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் பேசிட்டு ஒரு ஒரு நடையை கட்டிடுறாரு. அங்கிட்டு பார்த்தா நம்ம தனம் வந்து கதிர் இருக்காருன்னு சொல்லிட்டு, கதிர் நான் வந்து உன்னை லவ் பண்ணுறேன், உன்னை இப்போ தான் உன்னை வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், தன்னோட வாழ்க்கை கூட முக்கியம் கிடையாது, என்னோடய வாழ்க்கைக்காக நீ வந்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை ரொம்ப பிடிக்கும்டா, ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு வந்து அப்பாவோட பேச்சையும் மீற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காங்க. பார்த்தா கதிர் காணும், கதிர் கதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா அவர் மாடியிலேருந்து கீழே இறங்கி போயிட்டார். உடனே மேலேருந்து பார்க்காங்க கதிரையேவும், கதிர் கீழேருந்து இவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரெண்டு பேருமே ஒரு மாதிரி பாவமாக பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு கதிர் வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து ரகுராம் வந்து ரூமில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, எதுக்கு வந்து இவ இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜானகி பற்றி யோசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம சிவராம் வந்து உள்ளே வராரு. அதை வந்து பத்மாவும் பார்வதியும் பார்த்துடுறாங்க. ஆகா இவன் வந்து உள்ளே போகிறானே, இவன் உள்ளே போனால் எப்படியாவது அண்ணனோட மனசை மாற்றிடுவான், வா நம்ம ரெண்டு பேரும் போய் கெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பின்னாடியே வராங்க. போயிட்டு சிவராம் வந்து ரகுராம் கிட்ட திருப்பி திருப்பி அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அண்ணே கொஞ்சம் யோசிச்சு எதுனாலும் பண்ணுங்கண்ணே, இது வந்து நம்ம தனத்தோட வாழ்க்கை பிரச்சனை, கதிர் வந்து எந்த கொலையும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களே கொண்டு வந்து வீட்டில் விட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது உண்மையாக கூட இருக்கலாம், நம்ம அவசரப்பட்டு எந்த முடிவுமே எடுக்கக்கூடாதுண்ணே, தயவுசெய்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கண்ணே, இந்த காசு வெட்டுற விஷயத்தை மட்டும் கொஞ்சமாக தள்ளி போடுங்கண்ணே, உண்மை எதுவும் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பண்ணுவோனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை சிவராம், நீ இதை பற்றி பேசாதான் நான் பல வாட்டி சொல்லிட்டேன், நீ திருப்பி திருப்பி இதையே தான் பேசிக்கிட்டு இருக்க. நான் என்ன சொன்னேன், நான் வந்து இந்த கதிரை வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அவனை வந்து ஜானகிக்காக தான் வச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ ஜானகியே வந்து அவன் தான் முக்கியம், நான்லாம் முக்கியம் நான்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்குள்ளேயே போயிருக்கா. அப்படி இருக்கும்போது இவனை வீட்டுக்குள்ளே வச்சுருந்தா சரி வராது, இன்றைக்கி நாளைக்கும் கதிர் வந்து இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, இன்றைக்கி அவனுக்கு வந்து ஒரு முடிவு கட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே பத்மா பார்வதி சொல்கிறாங்க, ஆமாண்ணே நீங்கள் சொல்கிறதான் சரி, அவன் வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அவனுக்காக பாருங்களேன் நம்ம குடும்ப மானம் கூட போகும்னு தெரியாமல் அங்கே பாருங்கள் அண்ணி போய் ஜெயிலில் உட்காந்துருக்கு. அப்படி இருக்கும்போது அவனை இந்த வீட்டில் வச்சா சரியாக இருக்காது, நீங்கள் சொல்கிறதானே சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா சிவராமுக்கு வந்து கோவம் வந்துடுது. நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் இந்த வீடே உருப்படாதடி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எழுந்திரிச்சு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாங்க சிவராமு. அடுத்த சீனில் வந்து நம்ம புவனேஸ்வரி வந்து ஜானகியை பார்க்கறதுக்காக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. பார்த்தா அங்கே குரு வந்து இல்லை, அங்கே வந்து ஏட்டையா இருக்கார். நான் வந்து ஜானகியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடுங்க, சார் வெளியில் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க உள்ளே போய் பார்த்துட்டு நம்ம ஜானகி பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன ஜானகி, நான் வந்து உன்னை சொன்னல உன் குடும்பத்தை சீரழிப்பேன், உன்னை வந்து நடுத்தருவுக்கு கொண்டு வருவேன்னு சொன்னல, அதே மாதிரி கொண்டு வந்துட்டேன் பார்த்தியா. நான் எதுவுமே பண்ணலை, இதுக்கு முன்னாடி வந்து உன் குடும்பத்தை சீரழிக்கிறதுக்காக என்னென்னமோ பிளான் போட்டிருக்கேன், ஆனால் எதுவுமே நடக்கலை. இப்போ பாரு, கார்த்தியை கதிர் தான் கொலை பண்ணான், ஆனால் அவனுக்காக நீ வந்து ஜெயிலில் உட்காந்துருக்க. என்ன பண்ணுறது, நீ ஜெயிலில் இருக்கிறது வேஸ்ட்டு தான். ஏன்னா வந்து நீ கதிரையும் தனத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் அந்த பழியை வந்து ஏற்றுக்கிட்டு இங்கே வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஆனால் அங்கே வந்து உன் புருஷன் அதான் ரகுராம் போய் காசு வெட்டி போடுறதுக்கு போய்கிட்டு இருக்கான். ஊரே அங்கே தான் கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. நானும் இங்கே போக தான் போகிறேன், ஏன்னா கதிரையும் தனத்தையும் பிரிக்கிறத என் கண்ணால் பார்க்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஏய் இங்கே பாருடி, நீ சொல்கிறது எதுவுமே நடக்காது, கண்டிப்பாக வந்து மாயா வந்து தடுத்துருவா சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் இதுக்கு முன்னாடி வேறு யாராவது வந்து அவங்க ரெண்டு பேர்த்த பிரித்து வைக்கணும்னு சொல்லியிருந்தா நான் சொல்கிறது நடக்கான்னு சொல்லலாம், ஆனால் இப்போ யார் பிரித்து வைக்க போகிறது, உன் புருஷன் தனத்தோட அப்பா அவரே வந்து பிரித்து வைக்கும்போது அவரை எதிர்த்து பேசாங்க யார் இருக்கா, யாரும் எதுவும் பேச மாட்டாங்க, கதிரும் தனமும் பிரிய போகிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் என்னாலும் பரவாயில்ல, அந்த சாமி வந்து எங்கள் பக்கம் தான் இருக்காங்க பாரு, கூடிய சீக்கிரம் நீ இந்த இடத்துக்கு வரத்தான் போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம் பார்ப்போம் அதையும் பார்ப்போம், உன் பிள்ளை வந்து நடுத்தருவில் நிற்கிறத பார்த்துட்டு தான் நான் எங்கேனாலும் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம ஜானகிக்கு வந்து கோவம் வந்துடுது. கையை ஓங்கி அடிக்க போயிடுறாங்க. அங்கனக்குள்ளே வந்து புவனேஸ்வரி வந்து பயந்துடுறாங்க. பார்த்தேல இவ்வளோ பயம் இருக்குல்ல, எதுக்கு தேவையில்லாமல் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ ஜெயிலில் இருக்கும்போதே உனக்கு அவ்வளோ திமிரா, பாருடி உன் குடும்பத்தை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி வந்து கோவப்பட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம தனம் வந்து ரூமில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்னடா இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு மாயா வந்து வராங்க. ஏய் தனம் என்னாச்சு, எதுக்கு நீ இப்போ அழுதுகிட்டு இருக்க, வீட்டில் பெரியப்பா எல்லாம் எங்கே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அப்பா கோயிலுக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க, நீ நீ வந்து போய் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்னத்தை போய் சொல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே கதிரை பற்றி உனக்கு தெரியுமில்ல, கதிர் வந்து அவனோட வாழ்க்கையே வந்து பணியை வச்சுட்டு உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கான், இப்போ உன் கதிர் கூட சேர்ந்து வாழ விருப்பமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நான் கதிரையே லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து க நம்ம தனம் வந்து சொல்லிடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் சொல்ல மாட்டேங்க, போய் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை எனக்கு வந்து அப்பாவை எதிர்த்து பேச முடியாது, அப்பா வந்து நான் எதிர்த்து பேசினா அவரோட மூச்சு நின்றுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு, அதனால் நான் பேச மாட்டேன், தயவுசெய்து வந்து என்ன நட என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் விடு அப்படிங்கிற மாதிரி வந்து தனம் வந்து சொல்கிறாங்க. மாயா வந்து அதிரடியாக வேற ஒரு பிளான் போடுற மாதிரி காட்டுறாங்க. எப்படியாவது வந்து இந்த காசு வெட்டி போகிறத நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.